ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோவில் இந்த மீனோட பேர் என்னன்னு கேட்டிருந்தேன். அதுக்கு யாருமே கமெண்ட் பண்ணல. உங்களுக்கு தெரியலையா இல்லை தெரிஞ்சும் கமெண்ட் பண்ணலையான்னு தெரில. இந்த மீனோட பேர் மோர்நாத்தி இல்லைனா கிளாத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா வறுவலுக்கு நல்லாயிருக்கும். இந்த மீனோட தலைப்பகுதி வந்து ஃபுல்லாக ஓடு மாதிரி ஹார்டாக இருக்கும். அதில் எந்த சதையும் இருக்காது. அதனால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த மீனில் வந்து தோல் உரிக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்பவே ஹார்டான தோலுங்க. இதை வந்து கத்தி வச்சு நான் லைட்டாக அந்த தோல் தனியாக சதை தனியாக கீறி விட்ட மாதிரி இப்படி எடுத்துட்ட பிறகு கையில் நல்லா ரெண்டு கையிலையும் மண் தொட்டுட்டு நல்லா பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும். தோல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹார்டாக இருக்குங்க. அப்படியே வந்து ஒரு ஓடு மாதிரி இருக்குது. அதை பிடிச்சி இழுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கையில் மண் தொட்டுட்டு இழுக்க பார்த்து கொஞ்சம் க்ரிப்பாக இருந்து டக்குன்னு வந்துடுது தான். மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்கில் ஒரு நெத்திலி மீனை கூட கட் பண்ண தெரியாமல் தானங்க இருந்தேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி கற்றுக்கிட்டனோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மற்றபடி நான் ஒரு ப்ரொஃபஷ்னலோ இல்லை ரொம்ப வருஷமாக மீன் க்ளீன் பண்ணுறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இதெல்லாம் நம்ம லைஃப்பில் ஒரு சின்ன விஷயங்க. இதெல்லாம் நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கவே தேவையில்ல. அழகாக க்ளீன் பண்ண கற்றுக்கலாம். என்ன நம்மளுக்கு எப்படின்ட்டு ஒரு பேசிக்ஸ் தெரிஞ்சால் மட்டும் போதும். எந்த மீனை எப்படி கட் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் நம்ம இஷ்டம்தான். சதைப்பகுதியை அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மீனில் நிறைய மசாலாவை தடவி ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு அதை வறுத்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அடிபொலியாக இருக்கும். என்னோட இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறை குறை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அதுதான் என்னை மோட்டிவேட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.